மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். மே இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, பாஸ்கா காலம் இரண்டாம் வாரம். புனித அத்தனாசியுஸ் ஆயர் மறைவல்லுனர் நினைவு. மறையுரை சிந்தனை. புரிதலும் பகிர்தலும் மனித குலத்தின் மாண்புமிக்க செயல். இறைவா, பிறரால் புரிந்து கொள்ளப்படுவதை விட பிறரை புரிந்து கொள்ளும் வரம் தாரும் என்கிறார் புனித பிரான்சிஸ் அசிசியார். திருத்தூதர்களை பற்றிய பரிசேயர் கமாலியேலின் புரிந்துணர்வு தலைமை சங்கத்தில் உண்மையை உரைத்துச் சொல்லும் துணிவை தந்தது. அதுபோல் இயேசுவின் புரிந்துணர்வும் மக்களின் தேவையை புரிந்து கொண்டு அவர்களின் பசியை போக்கி உணவு கொடுக்கச் செய்தது. ஒரு சிறுவனிடம் இருந்த ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு பகிர்தலின் மூலம் பெருந்திரளான மக்களின் பசியை போக்குகிறார் இயேசு. ஆகவே நமது வாழ்வில் பிறர் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கும் நாம் பிறரை புரிந்து கொள்ளவும் நமது உதவி தேவைப்படுவோருக்கு உதவி செய்யவும் அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்வோம்.